நல்ல கேள்வி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆற்றல் உடம்பை வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே இருக்கக்கூடிய உடம்புல 108 சக்கரங்கள் இருக்குது. அதில் பிரபஞ்ச சக்தியை பூமியிலேருந்து பிரபஞ்ச சக்திக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது இந்த 7 சக்கரங்கள். உடம்பெல்லாம் ஆதார புள்ளிகள், அந்த ஆற்றல் மையங்கள். இது சக்கரங்கள்னா சக்கரம் போல இயங்கக்கூடிய ஆற்றல் மையங்கள். அதில் மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து முதுகுத்தண்டுடைய கடைசீட்டில் இருக்கிறது. ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய இடம்.
நடுவில்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தியை நல்லா ஆக்டிவேட் பண்ணால் நம்மளுடைய இந்த பூமியில் வாழக்கூடிய தன்மையை, ஒரு ஸ்திரத்தன்மை, கான்ஃபிடென்ஸ் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. இந்த கிறிஸ்டல் என்ன பண்ணும்? இது வந்து நம்ம இயற்கையாக நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து கருப்பு கலர் கிறிஸ்டல், நம்ம பிளாக் டர்மலின் சொன்னோம்ல, சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ், ரெட் ஜாஸ்பருங்கிற கிறிஸ்டலும் அல்லது இந்த கருப்பு கலரில் பார்த்தோம் இல்லையா பிளாக் டர்மலின், இந்த 2 கிறிஸ்டலில் ஏதாவது ஒன்றை யூஸ் பண்ணாலே போதும், இந்த நிலையான தன்மை கட்டாயம் கிடச்சிரும்.
ஓகே.
ஒரு கான்ஃபிடென்ஸ், கரேஜ் இதெல்லாம் கிடச்சிட்டு இந்த பூமியில் நம்மளால் வாழ முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை வரும் அந்த கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணால்.